நீ வாயமோடு, நீ வாயமோட வாயமோட செய்யறத செய்து கேட்டு உனக்கு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு நிக்கிறேன்.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து கேட்டவன்.
மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காலத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை.
அவையில கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவிக்காரன், கொழும்பு டிவிக்காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா ඔයාලා ගිහිලාද මෙයාලා එකන් ආවේ?
இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட வைத்த கழுவுறிகள் விளங்குது. சரிதான், தொழிலா செய்கிறீங்க, தொழிலா செய்கிறீங்க.
துணுக்காய் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் சித்திரவதை முகாம் இருந்ததாக தெரிவித்து அதை அகழ்வு செய்ய வேண்டும் என யாழ்ப்பாணத்தில் இருந்து சென்ற பெண் ஒருவர் கடந்த வாரங்களில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளுக்கு நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நாட்களில் அந்த போராட்டத்தில் இணைந்திருந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக குறித்த காணொலியை வெளியிட்டிருந்தார். மேலும் அவருடைய கணவராக தன்னை அடையாளப்படுத்திய அருண் சித்தார்த் என்பவர் அணைக்கப்பட்ட விளக்கு என்ற பெயரில் போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவலை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் அப்பகுதிக்கு தென்பகுதியிலிருந்து அழைத்து வரப்பட்ட சிலர் மற்றும் அப்பெண்ணுடன் சென்ற அருண் சித்தார்த் குழுவினர் அப்பகுதி மக்களால் சுற்றி வளைக்கப்பட்டனர். 4000 பேரை புதைத்ததை நீ பார்த்தாயா? இன விடுதலைக்காக போராடிய உறவுகளை கொச்சைப்படுத்துகிறீர்களா? போராட்டங்களை திசை திருப்புகிறீர்களா? பொய்யான தகவல்களை பரப்ப முற்படுகிறீர்களா? சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தகவல்களை வெளியிடாமல் பொய்யாக வெளியிட்ட கருத்துக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். மக்களின் எதிர்ப்பை சமாளிக்க முடியாத அருண் சித்தார்த் மற்றும் அந்த பெண் மக்களிடம் மன்னிப்பு கேட்டனர். அத்துடன் ஊர் மக்களின் பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் அவர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.
அன்றைக்கு சொல்றா பாருங்க.
மனுஷாட்சி மனிதாயமான மிருகங்கள்
செம்மணிகளா கின்றவே நெஞ்ச கிண்டேல ஆண்டி வா கேக்குறாண்டை.
தனிப்பட்ட விஷயம் தான். இப்ப தண்டை தேப்பனை
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்குத்தானே என்றதை காட்டுறதுக்காக.
தந்த தேப்பனை தேடுறா சரி. இவன் 84 ஆண்டு பிறந்திருக்கிறான் சரிதானே? இவன் சொல்ற காலப்பதில் இவனுக்கு எத்தனை வயசு?
6 வயசு தான் மூத்த பிள்ளை.
6 வயசு.
இவருக்கு கீழே தங்கச்சி, இன்னும் 2 தம்பி, 51 நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப 90ஆம் ஆண்டு இவர் அம்மாக்கு 28 வயசு. சரியான அம்மா இருக்கு.
இப்ப அந்த அம்மா
அம்மா எப்படி அவருக்கு 60 வயசு அவருக்கு. அப்ப அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை.
அப்ப நீங்க அம்மாவை கூட்டிக் கொண்டு வந்திருக்கலாம்.
அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா வந்து ஒரு தனிய இல்ல, அவ இல்ல மனநோய் என்று சொல்லல.
அம்மாவுக்கு மனநோயின்றீங்க. 6 வயசுல உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு
ஞாபகம் இருக்கு 6 வயசு.
அனுமதி இல்லாத மீடியா வந்திருக்கு.
பதிஞ்ச ரெக்கார்ட் வந்து அடிச்சு போட்டு அனுப்பட்டான்.
ரெக்கார்ட் அளிக்கணும்.
பதிஞ்ச எடுத்த ரெக்கார்ட் வேற அனுமதி இல்லாத ரெக்கார்ட் வந்து எடுத்துட்டு அனுமதி இல்ல.
நானும் பஸ் என்ன கேக்குறோம், இவன் கேக்குறா, அத நீங்க யார் கேக்குறீங்க? நான் என்ன செய்யுங்க கேக்குறேன்.
நீ கதைப்ப, நீ வாய மூடு, நீ வாய மூடு, வாய மூடு. செய்யறத செய்து கேட்டு உனக்கு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து கேட்டவா இல்லையா?
கேட்கிற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயங்கள். இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்தை காட்டினால் ஆறா ஐயா சொன்னவர் வீடியோ எடுத்திருப்பீங்க.
சரி, இல்ல இல்ல, அவர்கிட்ட போன் நம்பர் கடைங்க. போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்பருங்க. அவர்கிட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டு வழக்கெல்லாம் கேட்டு நாங்க கேணி.
அந்த நேரத்துல 14 பேர் எங்கட ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. அதுல ஒரு ஆள் தப்பி வந்தவர் வந்து இப்ப எங்களுக்கு இல்ல, இவருக்கு சொல்லி இருக்க
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியோட அந்த பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேங்க. நாங்களும்
தப்பான விஷயம்.
அதே பயன்தானே.
என்ன பயம்?
இல்ல, அவர்
ஒன்று செய்யணும். எல்லாம் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு.
அக்கா, நீங்க சொன்னவரை கோலடுங்க அக்கா.
மன்னிப்பு கேட்டு.
80 பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க அவனு.
இல்ல, அது ஒரு யார் சொன்னது? அப்படி அவர் சொல்லவே இல்லை.
வீடியோ திருப்பி
4000 பேரை கொண்டு காட்டு.
4000 பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. 4000 பேரை கொண்டு தாட்டுன்னு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க.
முந்த நாள் விட்டீங்கல்ல வீடியோ.
வீடியோ போட்டிருக்கேன்.
முந்த நாள் வீடியோ இந்த கதைக்கிற கதை.
உங்கள தப்பு இல்லாட்டி வெளியில
நல்ல கோயில்.
தப்பு இல்லாட்டி வெளியில
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு
உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப காரம் இருந்துக்கா ஒரு இருக்க மாட்டீங்க. வெளியில வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
தொழில் அதுதான்.
இவே செம்மணிந்த அத திசை திருப்புற இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு ஒரு மூளை.
4 பேர்
வாயை திறந்தாலே போயிடும்.
அண்ணா, உங்க காணா போனது அண்ணா, எங்கடா நேரடியா யுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்க.
என்ன வென்சில போய் அதர்றோம்.
இதான சேனல்காரங்க.
உனக்கு இருக்குல்ல அந்த வசதி உனக்கு இருக்குல்ல.
கூப்பிட்டா நாங்க வரோம்.
எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி.
நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க.
தனியா அவ தனியா வந்தவான்ற.
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்திருக்கிறா, அவ கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன். அப்ப என்ன டபுள் கே மாறுற?
இல்ல, அவரை கரப்பட்டி சரியா கூப்பிடுங்க.
ஓ இல்ல, அவர் தானா இவையில கூட்டிக் கொண்டு வந்ததா?
அவன் தான் சேனல்.
அவரை கூப்பிட, அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல, அவரை கேட்போம். வேல அவையில கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவி காரன், கொழும்பு டிவி காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா, வேலைக்கு இல்லாத மேல வைக்காங்கனாவே. ஐயா
அவராம்
ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා வைக்காங்கனாவே?
மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා.
அங்க சொல்றேன் சிஐடி.
இவர் சொல்றாரோ? தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி விடுவோம்.
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
அது சிங்கள தான் சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டான். ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு நமக்கு அவ்வளவு இது இல்ல.
மீடியா நூறா
இல்ல, உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்க
அன்னைக்கு யோசியன் அப்பா செத்துட்டு பிளாக் வைக்க போன்னு சொல்லிட்டு வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம்
இல்ல ஏன்னா மட
வருவான்.
அண்டை விட்டது
அதான் காரணம் பின்னால வந்துறான்.
இல்ல
நான் அவ்வளவு லூசில தான் நாங்க இல்ல எங்களை கேள்வி கூடாது.
இல்ல போலீஸ் வரணும், போலீஸ் வந்து அடிக்கணுமாப்பா. நாங்க போறோம் முள்ளுக்கு. எங்களுக்கு இப்ப இவர் வந்து சொல்றேன் நானா நீயா மத்த இவரா மூன்று பேரையும் அவ கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டார்.
அவ கொஞ்சம் வெளியில வந்து போட்டு உள்ளுக்கு வந்து படுக்கையாக்க தனியா வந்து ரெண்டு பொம்பளை வந்தது இல்லையா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த நான் தம்பு செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்தா அடுத்த வெடிக்கும். அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியாவை வந்தது
எங்களுக்கு எல்லாம்
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது.
அப்படியே மனுஷன் வெளியில மனுஷன் அது தெரியல, அதான் பிரச்சனை.
இனத்தை வித்து அடைய வச்சு பாக்குறீங்க. இனத்தை அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாத்துட்டு
அடே இவர் நல்லூர் கோயில் அடிச்சு
இவாதான் துணுக்காய் செம்மணி எங்கிட்ட போறான்.
நான் சொன்னது என்னுடைய நான் சொன்னது என்னுடைய அப்பா கள்ளு ஜீவி தான் என்ன வளர்த்தவர். என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ, ஓ துணுக்காய்க்கு வாங்க. ஆ ஹலோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க வாங்க.
இதெல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்குள்ள நீங்க
மீடியா இதெல்லாம் வந்து அதுக்குள்ள 4000 பேர் இதான் இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள விளக்கு
கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டு வந்து நிறைய பேர் வந்து வாகனம் எல்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது.
வீடியோல பாத்துறாங்க.
என்ன அலுவலிங்க அப்படின்னா உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தேப்பனை தேடி அவரோட தேப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு உங்களோட அப்பா
இவன் ரேப்பாண்டிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இங்க
அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருந்தோம் ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மல்லாவி இந்த இதுல இந்த கேம்ப்ல அந்த
ஆள் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவா செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு. கடைசியா கோடாலி வெட்டுதான்.
நாங்கள் போய் சளி மண்ணைக்கு எல்லாம் கேட்டு கதைச்சோம். அதுக்கப்புறம் சளி மண்ணை சொன்னார் துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சளி மண்ணு அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த எந்த காலத்துல?
90 கால அங்க கேம்ப் இருந்தது.
அப்ப நான் போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
90 கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த 90 கால பகுதியில இந்தியா ஆர்மி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆர்மி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி. இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் சொல்லி எதுவுமே இல்ல. வீடு வீட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்ல. இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது. ஓ, ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்களுடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி 91ஆம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல 2 பேர் 4 பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதி இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்.
இல்ல இருந்தாரு. நீங்கள்
நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த காலப்பகுதி சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸ் சொல்ற காலம் வந்து
90ஆம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தான்
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு
94 95 பகுதியில தான் போய்.
இல்ல இல்ல இல்ல, இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் சரியா? வர முதல் இருந்த, அதாவது 84 85 86க்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா 90க்கு பிறகு
90 போயிட்டு தானே, 91ல இருக்கு. இந்தியன் ஆர்மி 90 போயிட்டு.
அப்பா இந்த பகுதி காலா போனது தெரியாதா?
அப்படியே கதைந்தா நீ கதைச்சாக்கள், நீ கதைச்சாக்கள், நீ வாய மூடு. இல்ல நீ கதை நிப்பாட்டு.
செயல்பாட்டுல இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நிப்பாட்டு, நீ கேள் கேள்.
நீங்க
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷம் இடுகிறார்.
உங்களோட ஆவணத்தை எடுக்கணும்.
ஜெனீவா வரைக்கும் போயிருந்தார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்கான யாரும்
மெயின் பணி ஒவ்வொரு பேட்டிக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கக்கூடாது.
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதான்? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
தகப்பன் காவல எல்லாம் தொழில் இவ வந்து தொழில் மீடியாக்களை
நீங்கள் 2010, 2009
இது தொழில்.
2009ல இருந்து
கொஞ்சம் வெளியில
2009ல இருந்து நீங்கள் இப்ப 2024 25 இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்ல? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க
video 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 video
அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்தது தெரியுமா?
கொஞ்சம் விடுங்க, தெரியாது.
2091க்கு பிறகுதான் நீங்க சொல்ற 91க்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது.
அதுக்கு கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் 2-3 நாளைக்கு முன்ன.
எல்லா இயக்கமும் இருந்தது. இப்படி பிபி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள், மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் மட்டும் முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவை காண சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து 4000 பேரை கொண்டாந்தா நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லையான்னு சொல்லுங்க. 4000 பேரை கொண்டாந்தா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தா நீங்க என்ன வேணும்னா கலப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா நீங்கள் அதை
அப்படி கதைச்சே கூடாது.
உங்களுக்கு வாய் இருக்கின்றா போல நீங்க கதைக்க கூடாது. சரிதானே? உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் ஒரு சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம
பதிவெல்லாம் போட்டிருக்காங்க.
ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள் எல்லாத்துக்கும்
அந்த 4000 பேர் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டேன்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் எடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
கதை சொன்னாடா, 84ஆம் ஆண்டு பிறந்தவா?
காட்டுங்க.
84ஆம் ஆண்டு பிறந்தவா? 90ஆம் ஆண்டு இயக்கம் தங்கட உடனே தோப்பனை கடத்தினதா?
காட்டுங்க, எடுத்து
84.
ஓ, 84 பிறந்தவா, 90 தோப்பனை கடத்தினா யாழ்ப்பாணத்து உண்டு ஊடில வச்சு. வெளிநாடு கதை உனக்கு வந்து வாங்க. இந்த போட்டோடக்கே வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போடுறீங்க. இப்ப வெளியில வாங்க, ஆக்களை வேற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல
இல்ல, அடுத்த இல்ல அரசியல் இல்லண்ணா. எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காலத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
இது கருணாமான
போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன்.